இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 159உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்தி. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் தலைநகரமான கோப்பன்ஹாகனில் உள்ள லோஷன் கட்டும் மண்டபம் கடந்த செவ்வாய் அதிகாலை 7:56 எரிந்தது. 90 தீயணைப்பு வீரர்கள் சென்று அதனை தீ அணைத்தனர். இது ஒரு சரித்திர புகழ்பெற்ற கட்டிடமும் 4வது கிறிஸ்தியோப்பினால் கட்டப்பட்ட கட்டிடமாகும். இதில் பங்குச் சந்தை நடைபெற்ற வேளை 400 பணியாட்கள் இந்த கட்டிடத்தில் வேலை செய்து கொண்டு இருந்தார்கள். மேலும் டென்மார்க் கடந்த 40 வருடங்களுக்கு முன்னர் 10ஆம் இடத்தில் இருந்த டென்மார்க், அதாவது நீண்ட காலம் உயிர் வாழும் மக்கள் கொண்ட நாடாக கருதப்பட்ட டென்மார்க் இப்போது 33வது இடத்துக்கு பின்னோக்கி தள்ளப்பட்டு இருப்பது காரணம் ஆரோக்கியம் இல்லாத உணவு, ஆரோக்கிய இன்மை, சிகரெட் பாவனை, மதுபானம் அருந்துதல், வேலை சுமை, தொந்தி பெருப்பது, கடைகளில் உணவுகளை வேண்டி சாப்பிட்றது, அதாவது ஆரோக்கியமில்லாத உணவுகள், பாற்பொருட்களை சாப்பிடுவதால் மக்கள் விரைவாக இறக்கிறார்கள் என்றும் இப்போதைய கணிப்பின்படி 82.30 வீதமான வயதுடையவர்கள் சராசரியாக இறக்கிறார்கள் எனவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்தில் நேற்றைய தினம் 2024ஆம் ஆண்டுக்கான மரதன் ஓட்டப்போட்டி நடைபெற்றது. லண்டனில் கிரீன் பார்க் என்ற இடத்தில் தொடங்கி சவுத் ஈஸ்ட் லண்டன் சாலையில் வழியாக முடிவடைந்தது. சுமார் 26.2 மைல்கள் தூரத்தை கொண்டுள்ளது. இதனால் லண்டன் வீதிகள் சாலைகளில் பல வீதிகள் மூடப்பட்டிருந்தன. நேற்றைய தினம் இது நடைபெற்றது. இதில் சுமார் 50,000 மக்கள் பங்கேற்றி மகிழ்ந்தார்கள். வினோத உடைகளாக பிளேன் உருவங்கள், ஒட்டக சிவிங்கி வடிவ உருவங்களில் போட்ட ஆடைகளை அணிந்து வீதி வலம் வந்து கொண்டு இருந்தார்கள். இங்கு வந்து இந்த மருதன் இதில் சுகாதார செயலாளர், நகைச்சுவை நடிகர் அவர்களுடன் BBC செய்தியாளர்களும் மேற்பட்டோர் கலந்து சிறப்பித்துள்ளார்கள். முச்சக்கர வண்டியில் கூட இந்த மரதன் ரேஸில் கலந்திருக்கிறார்கள். இதில் பங்கு பற்றி முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடத்தை பெற்றவர்களுக்கு பணப்பரிசும் கொடுக்கப்பட்டிருந்தது. இதில் இந்த தொண்டு நிறுவனம் பணத்தினையும் சேகரித்த வண்ணம் இருந்தார்கள்.
மேலும் பிரிட்டன் தொழிலாளர் சங்கம் சட்டங்களையும் மனித உரிமைகளையும் மீறுவதாக ஐக்கிய ராச்சியத்தின் உச்ச நீதிமன்றம் தெரிவிக்கின்றது. வேல்ஸின் பல பாகங்களில் வாகனம் 20 மைல் வேகத்தில் செல்ல வேண்டும் என போக்குவரத்து செயலாளர் கூறியுள்ளார். காரணம், பாடசாலைகள், முதியோர் வசிப்பிடங்கள், மருத்துவமனைகள், சிறுவர்கள் நிலையங்கள் உள்ள இடங்களில் எல்லாம் வேக கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்கிறார்கள். மேலும் இங்கிலாந்தில் 5-7 வயதுடைய சிறுவர்கள் அதாவது இணையதளத்துடன் சேர்ந்த ஸ்மார்ட் போன்கள், அதாவது கையடக்க தொலைபேசிகளை 24 வீதமான சிறுவர்கள் பயன்படுத்தி வருவதாகவும், அவர்கள் இப்போது இந்த கேம், அதாவது விளையாட்டை அந்த கை அடக்க தொலைபேசி மூலம் விளையாடுகிற தொகையும் அதிகரித்து வண்ணம் இருப்பதாகவும், 4ல் 3 பங்கு வீதத்தினர் மடிக்கணினியை பாவிப்பதாகவும் ஒப்கொம் என்ற நிறுவனம் நடத்திய ஆராய்ச்சி மூலம் தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஆந்திராவைச் சேர்ந்த பல்கலைக்கழக 2 மாணவர்கள் ஸ்கொட்லாந்தில் உள்ள ஆறுகள் சங்கமிக்கும் வனப்பகுதி ஆற்றில் தவறி விழுந்து உயிர் விட்டிருக்கிறார்கள் தவறுதலாக. பொதுப்பணிகளுக்கு திரும்பியுள்ளார் வில்லியம், இளவரசர் வில்லியம் அவர்கள். மனைவியின் சுகவீனத்துக்கு பின்னர் அவர் தனது பணிகளை வெள்ளியன்று ஆரம்பித்திருக்கிறார். மேலும் மறைந்த மன்னரின் நிரந்தர நினைவிடமாக கருதப்படும் ரட்லாண்டி என்ற பகுதியில் இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் சிலை 7 அடி சுமார் 21 மீட்டர் அளவு வெண்கலச் சிலையை அவருடைய பிறந்த நாள் அன்று திறந்து வைத்திருக்கிறார்கள். ஓகாமில் உள்ள நூலகத்துக்கு வெளியே இந்த சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புகலிட கோரிக்கையாளர்களின் உகண்டா செல்லும் முதலாவது விமானம் இன்னும் 10-12 வாரங்களில் புறப்படும் என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.